எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மொந்தை வாழைப்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொந்தை வாழைப்பழம்.
ம்
இந்த வாழைப்பழம் வந்து எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கு அம்மா வாத்திருந்துச்சு.
ம்
அதாவது கொத்தமல்லி அம்மை, கொத்தமல்லி அம்மைன்னு சொல்லி மேலும் உருண்டை உருண்டையாக அம்மை வாத்துருந்துச்சு.
ம்
அதுக்கு மொந்தை வாழை இருக்கு இல்லையா, இந்த மொந்தை வாழை பழத்தை தோலை உளிச்சிட்டு அந்த மொந்தை வாழை பழத்தை வந்து பாப்பாவுக்கு கொடுத்தாங்க.
ம்
அது கொடுத்தாங்கன்னா எப்படின்னா, இப்போ அம்மா வந்துருச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் இது மாதிரி இருக்கும்போது தண்ணி வந்து ஒரு பானைக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே வேப்ப இலை கொஞ்சம் மஞ்சத்தூள் இது மாதிரி போட்டு வேப்ப இலையை அரைச்சி அரைச்சி அதுக்குள்ளே அந்த பானைக்குள்ளே போட்டு ஒரு வெள்ளை துணியில் வந்து வேடு கட்டி வச்சுருவாங்க. து வேடு கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த தண்ணி வந்து அஞ்சு நாளோ ஏழு நாளோ அது மாதிரி கழித்து அதை வந்து குழந்தைங்களுக்கு ஊற்றி விடுவாங்க.
ம்
ஊற்றி விட்டு இந்த மொந்த வாழைப்பழம் குடு கொடுத்தாங்கன்னா குளிர்ச்சி, அம்மை வந்து சரியாக போயிடும்.
ம்.
அதுக்கு தான் மொந்த வாழையை வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அஜித்குமார் ஹாய் நண்பா, எப்படி இருக்கீங்க அஜித்குமார் நண்பா?
அஜித் என்ன அஜித் குமாரா?
ம்
அஜித் குமார் வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க?
ம்
நலமாக இருக்கிறீங்களா?
அஜித்குமார் நண்பா எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு லைக்கு போடுங்க.
சரி ஓகே.
ம் முதல் லைக்கு அஜித்குமார் தான் இருக்கணும். ஒரு லைக் போடு நண்பா.
அதெல்லாம் போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
ம் அஜ்
நம்ம நண்பர்கள் நம்மளுக்கு போட மாட்டாங்களா?
அஜித்குமார் சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு? சாப்பிட்டீங்களா நண்பா?
என்ன இன்ன வரைக்குமா சாப்பிடாத இருப்பாங்க.
ம் என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்றாங்க? சோறு சாப்பிட்றாங்க, தோசை சாப்பிட்றாங்க.
கார்த்திகேயன் hi aunty. சொல்லுங்க கார்த்திகேயன்.
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கிறீங்க ஆண்டி?
ம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா கார்த்திகேயன்? அஜித்குமார் நாங்கள் சாப்பிட்டோம் நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன Hi friend, welcome.
Hi friends, welcome.
The தர்மாவா?
Welcome welcome, வாங்க வாங்க.
hi Dharma, வாருங்கள் தர்மா. கார்த்திகேயன் எஸ் ஆண்டி சாப்பிட்டேன். அப்படியா கார்த்திகேயன், இன்னைக்கு ஒர்க்குக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? ம்.
எங்க?
தர்மா, ஹாய் தர்மா, welcome, வாருங்கள். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தர்மா? நீங்கள் அழகாக இருக்கீங்க. அப்படியா கார்த்திகேயன், thank you, சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, அம்மை வந்து போட்டிருக்கு.
ம்.
இப்போ வந்து வெயில் காலம் இல்லையா? வெயில் காலத்தில் வந்து என்ன பண்ணுதுன்னா அம்மை போடுது. குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் அம்மை வந்து போட்டுட்ருக்கு. அதுக்கு வந்து நாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கணும். சேஃப்டியாக இருக்கிறதுக்கு என்னென்னா, மொந்தை வாழை இருக்கு இல்லைங்களா? மொந்தை வாழை வந்து குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் ஒரு வாழைப்பழம் ஒரு நாளைக்கு ஒரு பழம் இல்லையா ரெண்டு பழம் கொடுக்கலாம். அப்படி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அம்மை நோய் வந்து வராது, பாதிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஒரு நாளைக்கு ஒரு மொந்தை வாழைப்பழம் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கொடுக்கறது நல்லது. குளிர்ச்சியாக இருக்கும். அதனால கொடுங்க கண்டிப்பாக. கார்த்திகேயன், என்ன பிள்ளை கொரட்டு போடுற? அடப்பாவி மகளே, இப்பயே கொரட்டு வந்துருச்சா? படிங்க. Hi Babu, welcome Babu. Karthikeyan, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க கார்த்திகேயன்? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. புது வியூஸ் எல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
எங்கள் அக்கா தான் பேசிட்டு இருந்துட்டாங்க. சுரேஷ் சுரேஷ் ஹாய் ஆண்டி சொல்லுங்க. சுரேஷ் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சுரேஷ்? ம் நந்தகுமார் ஹாய் நந்தகுமார், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா நந்தகுமார்? சாப்பிட்டீங்களா? சசிகுமார் ஹாய் வணக்கம், welcome Sasikumar, எப்படி இருக்கீங்க? சசிகுமார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நந்தகுமார் ஹாய் ஆண்டி சொல்லுங்க சொல்லுங்க நந்தகுமார், welcome. எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? நந்தகுமார் hi aunty. ம் நந்தகுமாருக்கு எத்தனை வயசு இருக்கும்? என்ன நீங்கள் வயசு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி கூப்பிட்டுருப்பேன். அண்ணாவா தம்பியா எதுவும் தெரியல, அதனால தான் கேட்குறேன். Nandakumar hi aunty, welcome welcome Nandakumar. என்ன ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா, அதையாச்சும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நந்தகுமார் நண்பா, நாங்கள் சேலம் நண்பா. நீங்கள் எந்த ஊர் நந்தகுமார்? ஒர்க் ஆண்டி, ஒர்க்குக்கு தான். எந்த கம்பெனிக்கு போயிட்டுருக்கீங்க? ஓகே, ஒர்க்குன்னு சொல்லிட்டீங்க, விடுங்க. கார்த்தி ஓகே கார்த்திக், நீங்களும் சேலமா? ஓகே ஓகே, கார்த்திக் நண்பனும் சேலம்தான். பூமணி ஹாய் பூமணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பூமணி நண்பா? என்ன நண்பா சாப்பிட்டாச்சா? பூ பூமணி நண்பா சாப்பிட்டாச்சா? Welcome, வரவேற்கிறோம். அனைத்து உறவுகளும் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. கார்த்திக், நீங்க சேலம் எந்த பிளேஸ்? ஓமலூர் செட்டிப்பட்டி, ஓமலூர் பக்கத்தில் செட்டிப்பட்டி நண்பா. பூமணி அப்படியே அப்படியாக்கா? ஆமாம். பூமணி நீங்கள்? அதிகாலை வணக்கம் காந்தாமணி அவர்களே, அதிகாலை வணக்கம். இன்னும் தூங்கலையா? நெப்போலியன் அண்ணா இன்னும் தூக்கம் இல்லையாண்ணா?
அதிகாலையில் எந்திரிச்சு எத்தனை வேலைகள். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. ஓகேவா நண்பர்களே? என்ன லைக்கு நாலு போட்டு விட்டேன் தேவலோக பெண்ணே, thank you. நீங்கள் சேலத்தில் எந்த பிளேக்கு சிஸ்டர்? ஓமலூர் எம் செட்டிப்பட்டி, செட்டிப்பட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சைடு ஒரு காட்டு, காட்டில் தான் இருக்கும் வில்லேஜில். ஓகே நண்பர்களே. கார்த்தி, கார்த்தி நண்பா, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையே. சொல்லுங்க கார்த்திக், எந்த ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Omalur to Mecheri. Okay Karthik. ம் ஃபுல் அட்ரஸ் எல்லாம் சொல்ல வேண்டாம் சரியா கார்த்திக், அது ப்ராப்ளம், அதனால தான். ஓகே கார்த்திக், அங்கே தானா? ஓகே ஓகே, நன்றி. ம் ஓகே சிஸ்டர். ஓகே கார்த்திக், என்ன கம்பெனிக்கு ஒர்க்குக்கு போயிட்டுருக்கீங்க? மேரேஜ் ஆச்சா? எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஆயிடுச்சா கார்த்திக்?
எலக்ட்ரிக்கல் ஒர்க்கா? ஓகே. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? குழந்தைங்களாம் இருக்கா? இன்னும் இல்லையா? ஓகே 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 தம்பி. ம் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி நைன்த்து படிக்கிறான். <laughs> நெப்போலியண்ணா, நான் டீ, காபி, பால், மோர் இதெல்லாம் எதுவுமே குடிக்கிறது இல்லைண்ணா. ம் அதெல்லாம் எதுவுமே குடிக்கிறது இல்லை. கார்த்திக் ஓகே அக்கா பாய். ஓகே தம்பி, பாய் தம்பி. டெய்லி லைவுக்கு வாங்க. சரியா தம்பி? ஓகே கார்த்திக் தம்பி, பாய். பத்திரமா போய் தூங்குங்க, கவனமாக இருங்க. லைவ் போடுங்கக்கா, லைக் போடுங்கக்கா. ம் okay okay. Tomorrow live time. நாளைக்கு நாளைக்கு வந்து காலை, நாளைக்கு லீவு தான், ஃப்ரீயாக தான் இருப்பேன். நான் ஏதோ கொஞ்சம் டைம் இருக்கிற டைமில் போடுவேன். ஆனால் சாயந்தரம் வந்து பார்த்திங்களா ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஏதோ லைவ் போட்டுகிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போ வந்து லைவ் பாருங்கள் தம்பி. ஆனால் சாயந்தரம் எட்டு மணிக்கு ஏழு மணிலேருந்து லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு மணி வரைக்குமே போடுறேன். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்குது அப்போல்லாம் வாங்க. நீங்கள் என்னக்கா ஒர்க் பண்ணுறீங்க? நான் டெய்லர் தம்பி. ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர் எடுத்து தைச்சிட்ருக்கேன். கம்பெனிலேயும் சரி, அதுக்கப்புறம் வீட்டில் கொடுக்கறது, கம்பெனியில் கொடுக்கறது எல்லாம் ஆர்டர் எடுத்து தைச்சிட்ருக்கிறேன். ஓகே அக்கா, thank you thank you Karthik. கவனமாக இருங்க, பத்திரமா இருங்க. கார்த்திக் லைக் போட்டீங்களா? கார்த்திக் லைக் போட்டாச்சா? லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக்கு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொரட்டை போட்டேன்.
அத்தான் தூங்கி போயிட்டேன். அப்புறம் முழிச்சு பார்த்தா என்னடா போகணும் கீழே கிடக்குது பாக்குது.
உடனே முழிச்சிட்டியா?
ஆ முழிச்சு பார்த்தனா என்ன இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம், பாருங்காட்டி தூங்கி போயிட்டோமேன்னு போட்டேன்.
அதான் நீ பேசிட்டே இருந்த, அப்புறம் பார்த்தா தூங்கிட்ட.
நண்பர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேரா?
ம்.
எல்லாம் போயிட்டாங்களா?
ஆமா, தூக்கம் வந்துருச்சுன்னு போயிட்டாங்க.
ஆ
தயவு செய்து லைக் போடுங்கன்னு கேட்டிருக்காரு அண்ணா, நெப்போலி அண்ணா.
கேட்டுக்கிறப்பையா?
ம்.
போடுவாங்க.
நாளைக்கு ஃப்ரீ தானே, லீவு தானே.
ஆ நாளைக்கு எல்லாத்துக்கும் லீவு.
ம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
ம். லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. என்ன திடீர்னு தூங்கிட்டியா? சரி அப்புறமேட்டுக்கு பார்த்தா.
ம் பேசிட்டே இருந்தா அப்படியே தூங்கி போயிட்டேன்.
ம்.
அப்புறமேட்டு முடிச்சுன்னா என்னடா போன் பேசிக்கிட்டு இருந்தோம், போனையும் காணோம் காணோம் ஒன்னையும் காணோம் அப்படின்னு பார்த்தா கீழே கட்டில் கட்டி.
<laughs>
அப்புறம் இப்போ எடுத்து போட்டதுக்கும் போ.
ம். நானும் பிள்ளை பிள்ளைன்னு கூப்பிட்டேன்.
ஆ
கூப்பிட்டேன், நீ வாயே பேசல.
அதான் தூங்கி போயிட்டேன். அப்புறம் எங்கே போய் பேசுவேன்?
ம்.
அப்புறம் எந்திரிச்சு ஹலோ ஹலோன்னா ஆயிரம் ரூபாய் பேசணும்.
<laughs>
சரி இந்த நம்பருக்குன்னா போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த நம்பருக்கு போட்டேன்.
ஹலோ இல்லைன்னா யாருமே
ம்
யார் பேசுவா? நாம தான் பேசணும். சரி போய் தூங்கலாமா?
ஓய்
தூங்கலாமான்னு.
தூங்குறியா?
தூங்கலாம், நாளைக்கு நேரமாக எந்திரிச்சு பார்த்துக்கலாம்.
ம் சரி தூக்கம் வருதா?
ஆல் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரு அனைவருக்கும் குட் நைட்.
தூக்கம் வந்து தூங்கு.
நாளை நாளை சந்திப்போம்.
அனைவருக்கும் குட் நைட்.
ஆ.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Gokul my family. பாய் நண்பர்களே, நாளை சந்திப்போம். Good night.
பாய் நம்ம நண்பர்களே, Good night.
ம். Good night. அனைவரும் ஒரு குட் நைட் சொல்லுங்க. காந்தாமணி பேசாமல் இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே வீட்டில் வ- வசியுங்கள். ம்? பேசாமல் இருவரும் ஒரே வீட்டிலலாம் வசிக்க முடியாது. எங்க மாமா அடி போட்டுருவாரு.
ம்.
மாமா அடிக்கிற அடி இவ்வளோதான் இருக்காது.
ம் ம்.
ஒரே வீட்டிலலாம் எப்படி இருக்க முடியும்? மனோகர் குட் நைட் பா. Good night Manohar. நாளைக்கு லீவா? சண்டே லீவ் தானே? ஒர்க் இருக்கா? உங்களுக்கு தூக்கம் வருகிறது. இதை கே கேட்டால் எனக்கோ தூக்கம் தூக்கமாக வருகிறதே. அப்படியா? உங்களுக்கும் தூக்கம் தூக்கமாக வரும். ஏன்னா டைம் அப்படி ஆயிடுச்சுல்ல. ஒன்று ஒரு மணி. அப்புறம் தூக்கம் வராமல் இருக்குமா நண்பர்களே?
ம். ம்.
சரி, ஓகே மனோகர் பாய். நெப்போலியன்னா பாய். இன்னொருத்தர் யார் இருக்கீங்கன்னு தெரில, அவங்களுக்கும் பாய். அனைவருக்கும் பாய். நாளை சந்திப்போம். Good night.